பொதுவாக ஒரு இயக்குனர் இசையமைப்பாளர் இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வெற்றி படைப்புகளை கொடுப்பாங்க. அது காலத்தால் அழிக்க முடியாத படைப்புகளாக இருக்கும். அதற்கு உதாரணமாக பாரதி ராஜா இளையராஜா, மணிரத்னம் இளையராஜா, மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான், சங்கர் ஏஆர் ரஹ்மான், கமல்ஹாசன் இளையராஜா, செல்வராகவன் யுவன் சங்கர் ராஜா, அமீர் யுவன் சங்கர் ராஜா, சரண் பரத்வாஜ், தரணி வித்யாசாகர். இந்த மாபெரும் வரிசையில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கூட்டணி நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் ஹாரிஸ் ஜெயராஜ் கூட்டணி தான். இவங்க முதல் படமான மின்னலையிலேயே பார்த்தீங்கன்னா வானளவுக்கு உச்சம் தொட்டாங்க. அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான காம்போ. கௌதம் மேனனுக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ண மாதிரி ஒரு கேவி ஆனந்துக்கோ ஹரிக்கோ இல்லை வேற யாருக்கோ கூட இந்த அளவுக்கு ஒரு மியூசிக் பண்ண கிடையாது. சங்கருக்கு ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தாரு, அன்னியன், நண்பன். ஆனால் இந்த ரெண்டு படங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மேனனுக்கு மியூசிக் பண்ண மாதிரி ஹாரிஸ் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கூட்டணி பிரிஞ்சிட்டாங்க நடுவில். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் சேர்ந்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம கார்த்திக்கு காக்க காக்க பார்ட் டூ கதையை வந்து கௌதம் வாசுதேவ் சொல்லியிருக்காரு. கார்த்தியும் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு ஓகே டபுள் ஓகே சொல்லிட்டு வரான். ஆனால் இப்போ என்னன்னா கார்த்தியோட கமிட்மெண்ட்ஸ், இந்த டானாக்காரன் டைரக்டர் தமிழ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் படத்தில் நடிக்கிறாரு, சர்தார் டூ கொஞ்சம் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவ் விஷாலுக்கு ஏற்கனவே கொடுத்த கமிட்மெண்ட் படி அந்த கதையையும் இயக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இப்போ கார்த்திக்கு முன்னதாகவே கௌதமன் இயக்க போகிறது நம்ம விஷாலை தான். இந்த vishal படத்துக்கு தான் ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ கௌதம் வாசுதேவ் ஹாரிஸ் ஜெயராஜ் vishal இந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இப்போவே கால்கள் போட்டுட்டாங்க. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரீ பிஸ்னஸ்லாம் வந்து வேற லெவலுக்கு போட்டியாக இருக்கான். ஏன்னா கௌதம் மேனன் வந்து பழைய மாதிரி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாரு. இந்த ப்ரொடக்ஷனு தேவையில்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் போட்டு அலக்கழிக்கிறது பதிலாக டைரக்ஷனில் மட்டும் கவனம் செலுத்தினா போதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அதனால தான் விஷாலும் நம்பிக்கையாக அவர் கூட படம் பண்ணுறாரு. ஸோ இப்போ பழைய காக்க காக்க வேட்டையாடு விளையாடு கௌதம் மேனனை இந்த படத்தில் நம்ம பார்க்கலாம்.